நெம்புகோல் அமைப்பினுடைய தலைவர், சமூக ஆர்வலர், தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற மதிப்பிற்குரிய திரு தத பாலு அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேசுங்க.
அன்புக்குரிய அரங்கத்தில் இருக்கிற பெரியவர்களே, மேடையில் இருக்கிற சான்றோர் பெருமக்களே, நூலாசிரியர் விநாயகமூர்த்தி அவர்களின் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிகச்சிறந்த விழா இந்த விழா. இந்த நூலை பற்றி சிறப்புரை ஆற்றுவதற்காக சென்னையிலிருந்து பெருங்கவிஞர் ஜெயபாஸ்கர் அவர்கள், மக்கள் தொலைக்காட்சியின் பொறுப்பாளரும் நான்கு கட்டுரை நூலாசிரியரும் நாடறிந்த நல்ல சொற்பொழிவாளருமான அருமை தோழர் ஜெயபாஸ்கர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே சிங்கார திருநகர் சென்னையிலிருந்து வந்ததனால் அவருக்கு நாம் அதிக நேரத்தை கொடுக்க வேண்டும். ஏராளமான பணிகளுக்கு இடையில் தம்பி விநாயகமூர்த்தியை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, பெருமைப்படுத்துவதற்காக தனது கடமைக்காக இங்கே இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு நாம் அதிக நேரம் ஒதுக்க வேண்டும். நீங்க இவ்வளவு இறுக்கமாக இருக்க வேண்டியதில்லை. ஒரு மிகச்சிறந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. நான் முதல்ல ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். இங்கே வருகை தந்திருக்கிறவர்கள் தயவு செய்து ரொக்கமாகவோ கூகுள் பே மூலமாகவோ விநாயகமூர்த்தியிடத்திலே தலா ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஐந்து ஐந்து புத்தகங்களை பெற்றுச் சொல்லுமாறு உங்கள் கமல திருப்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. இந்த புத்தகம் நான் உள்ளபடியே சொல்லுகிறேன், புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை. தமிழகத்தில் உரைநடை இலக்கியத்திற்காக, ஒரு வரலாற்று இலக்கியத்திற்காக, தான் சார்ந்த மண்ணும் மக்களை பற்றி மிகச்சிறந்த ஒரு நூலுக்காக பல விருதுகளை அள்ளி செல்கிற நூல் இந்த நூல். அப்பொழுது தேடினால் கிடைக்காது. எனவே இப்ப வாங்கிக்கிங்க. இருநூறு ரூபாய்க்கு கிடைக்கிறது. முன்னூத்தி நாலு பக்கம் எழுதியிருக்கிறார். அரிய மாந்தர்களை பற்றிய அரிய தொகுப்பு. நான் இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன், ஒவ்வொரு நம்முடைய உழவர் குடியில் பிறந்த ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இந்த புத்தகம் இருக்க வேண்டும். கல்லூரி செல்லுகிற இளைஞர்கள் வீட்டிலே இந்த புத்தகம் இருக்க வேண்டும். பள்ளிக்கூடம் செல்கிற இளைஞர்கள் இருக்கிற வீட்டில் இந்த புத்தகம் இருக்க வேண்டும். இந்த புத்தகத்தை இந்த நடுநாட்டு பகுதியில் மாத்திரமல்ல, tamilnadu டில் இருக்கிற மிக கீழே கடந்து சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருந்து மேலே வருவதற்கு போராடிய, போராடி கொண்டிருக்கிற, போராட்டத்தை தொடர்ந்து நிகழ்த்துகிற எல்லோருடைய கைகளிலும் தவழ வேண்டிய ஒரு அருமையான வரலாற்று பதிவு மிகுந்த, வாழ்வியல் அனுபவம் மிகுந்த ஒரு ஈடு இணையற்ற மிகச்சிறந்த புத்தகம் இந்த புத்தகம். தயவு செய்து நீங்கள் விநாயகமூர்த்திக்கு செய்கிற பெருமை, போராளிகளுக்கு செய்கிற பெருமை இந்த புத்தகத்தை பணம் கொடுத்து வாங்குவதுதான் என்பதை நான் எடுத்து எடுப்பிலே சொல்லுகிறேன். காரணம், இதெல்லாம் ஒரு நாள் நடத்த வேண்டிய நிகழ்ச்சி. இந்த புத்தகம் சாதாரண புத்தகம் அல்ல. விநாயகமூர்த்தி நாம் நினைத்ததை விட இன்னும் விரிவான மனிதராக இருக்கிறார், ரொம்ப ஆழமாக இருக்கிறார், ரொம்ப சிறப்பான மனிதராக இருக்கிறார். அவர் இந்த புத்தகத்தை தனது வாழ்க்கை வரலாறாக எழுதியிருக்கிறார். ரொம்ப சுருக்கமா அவர் வாழ்க்கை வரலாறை சொல்லிட்டு அவர் வாழ்க்கையில் உயர்வதற்கு என்னென்ன சூழல் இருந்தது, யாரெல்லாம் அவருக்கு சிறப்பாக துணை நின்றார்கள் என்கிற ஆளுமைகளை ஒரு மிக அருமையாக இந்த நூலிலே இடம்பெயர்த்திருக்கிறார். ஐம்பது அத்தியாயங்கள், ஒரு அத்தியாயம் குறைவு. அதில் ஒரு முப்பது அத்தியாயத்தில் முப்பது நண்பர்களை பற்றி, மிகப்பெரிய ஆளுமைகளை பற்றி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். உள்ளபடியே நான் மிகுந்த நம்முடைய பழமலை ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இப்போ உட்கார்ந்திருக்காரு, குடங்குடமா தேன் குடித்த சிங்கத்தை போல் இந்த விழாவில் உட்கார்ந்திருக்கார் பழமலை ஐயா. காரணம், நீங்க நம்முடைய போர் வீரர் சண்ட பிரசண்ட எங்கள் சஞ்சீவராயன் ஐயா ஆசிரிய போராளி இருக்கிறாரு. ஏன் தேன் குடித்த சிங்கம்னு சொல்றேன்னு சொன்னா, இந்த மாதிரி இளைஞர்கள் வர வேண்டும், அவரவர்கள் வாழ்க்கையை அவரவர்கள் வரலாற்றை நேர்மையோடு மிக அழகாக எழுத வேண்டும் என்பதுதான் எங்கள் ஐயாவுடைய தொண்டு. அந்த தொண்டில் கிடைத்த இந்த பூத்த மேடு பூத்த மலர் தான் நம்முடைய விநாயகமூர்த்தி. அதுதான் அவர் தேன் குடித்த சிங்கம் என்று சொன்னார். அவர் எங்க கோட்டு போட்டு உட்கார்ந்திருக்கார் பார்த்தீங்களா? அவர் உலகமறிந்த கல்வியாளர். நம்முடைய சேத்தூர் பக்கத்தில் இருந்து வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கல்வியியல் பேராசிரியராக இருந்து தமிழகத்தின் கல்வி கல்லூரிகள் அனைத்துக்கும் தலைமை தாங்குகிற கல்வி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக திகழ்ந்து சாதனைகள் புரிந்து இன்றைக்கு அமைதியாக இருக்கிறார். அவர் கோட்டு சூட்டோட வரணும் என்று நான் மனமாற விரும்பினேன். அதை அவர் செய்திருக்கிறார். நான் பேசல. ஏன்னா துணைவேந்தர்கள் அப்படித்தான் வர வேண்டும். நம்முடைய பொற்கோ போன்றவர்கள் அதில் விதிவிலக்கானவர்கள் என்றாலும் நம்முடைய குழந்தை சாமி இருக்கார் பாருங்க, நம்முடைய ஈரோட்டு கோயம்புத்தூர்காரு, அவர்லாம் இந்த விண்வெளி வீராய்ச்சி ஆராய்ச்சியாளர் மயில்சாமி அண்ணாதுரை, அவரு எந்த நிகழ்ச்சியிலும் கோட்டு சூட்டோடு தான் வருவார். மயில்சாமி அண்ணாதுரை, நான் சொல்லி எவ்வளவு புழுக்கமான நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, குளிரூட்டப்பட்ட அரங்கம் இல்லை என்றாலும் சரி, அவர் கோட்டு சூட்டோடு தான் வருவார். ஏன்னா ஒரு முறை அவர் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு நிகழ்ச்சியில கேட்டேன், இப்படிதான் நான் வர வேண்டும் என்பதற்காக இருக்கிறேன். ஏன்னா விவசாயத்தில் உழன்று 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 ஓய்ந்து போன மக்கள், அந்த மக்கள் திரளில் இருந்து ஒருவர் சிகரத்தை தொடுகிற பொழுது அந்த பெருமிதத்தை மற்றவர்கள் பார்த்து, இளைஞர்கள் பார்த்து உணர்ச்சி பெற்று அவர்களும் முன்னேற வேண்டும் என்பதற்காக நம்முடைய துணைவேந்தர் அவர்கள் தயவு செய்து இன்னும் ஒரு பத்து கலர்ல எடுத்து வச்சுக்கோங்க, எங்க வந்தாலும் அங்க வாங்க, தயவு செய்து குளிரூட்டப்பட்டாரை ஏற்பாடு பண்ணுங்க. எங்க ஐயா அதை பாருங்க, எழுத்தாளர் அவர் எளிமையா இருப்பார் எப்பொழுதும், பிரச்சனை இல்லை. எங்க புள்ளியியல் நிபுணர், உதவி இயக்குனர், அவர் ஒரு விளையாட்டு புள்ள, அவர் ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, இருந்தாலும் மிகுந்த உயர்கல்வி அலுவலர். நான் எதுக்கு இதை சொல்றேன்னு சொன்னா, உள்ளபடியே சமுதாயத்தில் கீழே இருக்கிறவர்கள், எங்கள் ஐயா பழமொழி சொல்லுவாரு, ஊறுகா பானையை குலுக்கணும். ஊறுகா பானையை குலுக்கலன்னா அடியில் இருக்கிற ஊறுகாய் அடியிலே இருக்குது, மேலே இருக்கிற ஊறுகாய் மேலே இருக்குது, குலுக்கி வைங்கடா. அப்படி ஊறுகா பானையை குலுக்கியதுதான் டாக்டர் மருத்துவர் ஐயா பெரிய ஐயா அவருடைய மிகப்பெரிய சாதனை. அதற்கு முன்னாடி வேலு நாயக்கர் எல்லாரும் குலுக்குனாங்க. திருக்குறளார் முனுசாமியிலிருந்து ராமசாமி படையாச்சியிலிருந்து அத்தனை பேரும் அவரவர்களால் முடிந்த அளவிற்கு இந்த மக்களுக்கு கற்பி ஒன்று சேர் கிளர்ச்சி செய் என்கிற அந்த முழக்கத்தின் அடிப்படையில் உழவர் பெருமக்களே, நீங்கள் கடை கீழ்ந்து கிடக்கிறீர்கள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வாருங்கள், அதிகாரத்தை கைப்பற்றுங்கள், அரசு பதவிகளை பெற வாருங்கள் என்று போராட்ட பாதைக்கு, அரசியல் பாதைக்கு, அரசியல் அதிகார பாதைக்கு முடிந்த வரையிலும் ஆண்டாண்டு காலமாக போராடி அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதான் முன்னேற்ற வந்த மூன்று தலைமுறை என்கிற புத்தகம் அதை தான் சொல்லுகிறது. எனக்கு எங்க எங்களுடைய துணைவேந்தர் ஐயாவை பத்தி என்ன ஒரு நாள் பேச சொன்னா நான் பேசுவேன். ஏன்னா tamilnadu டில் இப்படி ஒரு துணைவேந்தர் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியவர், ரொம்ப அடக்கமா இருக்கிறார். இந்த ரொம்ப அடக்கமா இருக்கிறது தான் தப்பு. அவர் சென்னையில் இருக்கணும், பல ஊர்ல இருக்கணும், வேன் வைத்துக் கொண்டு அங்கங்க போய் இளைஞர்களை அவர் எப்படி வெற்றி பெற்றார் என்று அவர் சொல்லணும். இப்ப எங்க ஐயாவை பத்தி எல்லாருக்கும் தெரியும், தேவேசாவை பத்தி தெரியும், அவரை பத்தி தெரியும், உங்களை பத்தி தெரியல. விநாயகமூர்த்தி அவர்கள் அவர் தான் இவர் உலகத்தில் எவ்வளவு பெரிய நாடுக்கெல்லாம் போனார்னு அருமையா சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் தயவு செய்து படிக்க வேணும். இந்த புத்தகத்தில் அவருடைய போட்டோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. நம்முடைய அன்னை தெரசா அவர்களோடு மிக அழகான ஒரு போட்டோ நம்ம ஐயா எடுத்திருப்பார். அன்னை தெரசாவை சந்தித்து பேசிய அந்த போட்டோடைய வீட்டில் இருந்திருக்கு. நான் எதுக்காக அவரை சொல்லுகிறேன் என்றால், ஒரு சேத்தூர் கிராமத்திலிருந்து உச்சத்தை தொட்டவர். இப்படித்தான் ஒரு இளைஞர் தான் மட்டும் அப்படியே உருவாயிட முடியாது. சுற்றுப்புற சூழ்நிலைகள் அவருக்கு உதவியாக இருக்கணும். அது எல்லாத்தையும் இதில் பதிவு பண்ணியிருக்கார். நான் எப்பொழுதுமே புத்தகத்தை முழுசாக படிச்சுட்டேன். ஒரு நிகழ்ச்சியில் இப்படி தான் போய் புத்தகத்தில் இருக்கிறது அத்தனையும் சொன்ன ஒன்றரை மணி நேரம் ஒரு புத்தகம் கூட விற்கல. அதான் பேச்சாளர் எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்களே, அப்புறம் எதுக்கு செலவு பண்ணணும்னா. அதனால தான் நான் புத்தகத்துக்கு உள்ளே போகாமல் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறேன். தயவு செய்து அருமையான ஒரு படியை படைப்பு பணியை செய்திருக்கிறார் விநாயகமூர்த்தி. ஒரு நன்றியுள்ள அருமையான மனிதர்.
இலக்கியவாதி, தன்னை சார்ந்தவர்களை அத்தனை பேரையும் ரொம்ப நேர்மையா பதிவு பண்ணியிருக்கார். அவருடைய துணைவியார் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார், பாடுபட்டு பாடுபட்டே எனது உயிர் நகர்கிறது என்று ஒரு இலக்கியமான ஒரு வரியை அந்த அம்மா எழுதியிருக்கிறாங்க. எல்லாம் இப்ப எங்க பழமலை ஐயா சனங்களின் கதையில் எதை செய்தாரோ அதைத்தான் இப்போது விநாயகமூர்த்தி உரைநடையில செய்திருக்கிறார். இது ஒரு உரைநடை சனங்களின் கதை தான், அங்கிருந்து தான் உணர்ச்சி பெற்றிருக்கிறார். ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்குது. தமிழ்நாட்டின் இலக்கிய வரலாற்றில் சாகித்ய அகாடமியில ஒரு எண்ணூறு பக்கத்துல ரெண்டு போட்டிருக்கிறான், ரெண்டு ரெண்டு பெரிய பெரிய புத்தகம் இலக்கிய வரலாறு. அதுல ஏதாவது ஐயா வந்து புதுக்கவிதையின் போக்கை திசை திருப்பி இருண்மையில் கிடந்த கவிதையை, வெறும் வெற்று முழக்கங்களால் இருந்த கவிதையை, வரட்டு முழக்கங்களால் இருந்த கவிதையை, நீ நான் என்று பேசுகிற கவிதையை ஒரு உயிரோட்டமாக மாற்றி காடு கழனி எல்லாம் உழைப்பாளி மக்களிடத்திலே மக்களை பேசும் பொருளாக ஆக்கி கவிதையில் ஒரு புதிய போக்கை உருவாக்கியவர் பழமலை என்று ஒரு சொல் அந்த இலக்கிய வரலாற்றில் கிடையாது. அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அடியில இருக்கிற மனிதர்களை, அடிநிலை மனிதர்களை எவனும் பெரிய மனுஷன் ஆக்க மாட்டான், நாம தான் ஆக்கணும். இப்ப நம்முடைய தோழர்கள் தலைவர்கள் பல இலக்கிய நிகழ்ச்சிகளை சென்னையில் நடத்தி கவிதை இலக்கிய வரலாற்றில் புதிய போக்கை உருவாக்கியவர் குழுமூர் பழமலை தான் என்று நூறு கவியரங்க நடத்தி நாமளே ஒரு இலக்கிய வரலாறு புத்தகத்தை போட்டு அதுல எல்லார பத்தி எழுதினாதான் அது ஆவணமா மாறும். அது எங்க வரணும்? திரும்ப மனோரமா ஐயர் புக்கையும் வரணும். மனோரமா ஐயர் புத்தகத்தை லட்சக்கணக்கான இளைஞர்கள் பொது அறிவுக்காக போட்டித் தேர்வுக்காக படிக்கிறாங்க, அதுலலாம் வரணும். அது போலதான் நம்முடைய கவிஞர் ஜெயபாஸ்கர் அவர்களும் நாலு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். மிகச்சிறந்த புத்தகம். யாராவது அதை பத்தி பேசுறாங்களா? இல்ல. மிக அருமையான புத்தகங்கள். Dr ayya தலைமையில் நடந்த ஒரு புத்தக விழாவில் நான் போய் கலந்துக்கிட்டேன். அவ்வளவு சிறப்பான விழா சென்னையில். பத்திரிகைகளோ இலக்கிய அமைப்புகளோ அது பற்றி பேசுகிறார்களா என்றால் இல்லை. கள்ள மௌனத்தை அனுஷ்டிப்பார்கள். அதுபோல் இந்த புத்தகம் ஆகிவிடக்கூடாது. இந்த நன்றி பாராட்டுதல்ங்க. யார் சிறந்த மனிதன் அப்படின்னா ரெண்டு பண்பு சொல்றாங்க. ஒன்னு நம்பகத்தன்மை உள்ள மனிதர்கள், இன்னொன்னு நன்றி உணர்ச்சி உள்ள மனிதர்கள். இந்த ரெண்டு தான் மனிதனுக்கு சிறப்பான குணம் சொல்றாங்க. அது விநாயகமூர்த்திக்கு நூற்றுக்கு நூறு சிறப்பாக வந்திருக்கிறது. தனது வாழ்க்கையில் இந்த இளங்கோவை பற்றி எழுதியிருக்காரு பாருங்க. இளங்கோ வந்திருக்காரா? வரல. அப்பா அப்படியே அந்த உயிரோட்டமா வரும் விநாயகமூர்த்தியுடைய அந்த வரிகள். அந்த நண்பனை பத்தி இன்னைக்கெல்லாம் யாரும் அது மாதிரி சொல்றதுக்கு ஆள் இல்லை, ஆளே இல்லை. அவ்வளவு சிறப்பு.
இருக்கிறீங்க, சரி, மகிழ்ச்சி இருக்கிறார் ஒருத்தர். எனவே நட்பு பாராட்டுதல் ரொம்ப அருமையாக அவர் பண்ணியிருக்கிறார். இன்னொன்னு, அந்த நேர்மையாக எழுதியிருக்கார். அவர் பட்ட சிரமங்களை எந்த இளைஞனும் தனது வறுமையை சொல்லுவதில்லை, ஆனா அவர் சொல்லியிருக்கிறார். அதுல மிகச்சிறந்த ஆற்றலோட தனது குழந்தை அழ முடியாமல் இருந்த அந்த குழந்தையை பற்றி எழுதுறாரு. ரெண்டரை மணி நேரம் ஒரு ஆவண படமாக எடுத்தால் மிகச்சிறப்பாக இருக்கும் அந்த கட்டுரை மட்டும். இந்த குழந்தை அழுவதற்குள்ள அந்த கட்டுரையை படித்த நாம் அழுதுருவோம், அதுதான் அங்கே உள்ள சிக்கலே. அப்படி ஒரு பட்ட ஒரு துயரத்தை மிக அழகாக அதில் எழுதியிருக்கிறாரு. அடுத்தது, வன்னியர் பெருமக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கடை நடத்துகிற பற்றிய ஒரு கட்டுரை, ரொம்ப ரொம்ப சிறப்பான கட்டுரை. எல்லோருமே அதை படிக்கணும். எங்கிருந்தோ வந்தவர்கள், மணலிலே புரண்ட மார்வாடிகள் இங்கே தங்கத்தில் புரளுகிறார்கள். வரும்போது ஒரு உரங்கல் எடுத்துக்கிட்டு வந்தவன் தான் இங்கே இவ்வளோ பெரிய வணிகம் நடத்துறான். ஆனால் இந்த மண்ணிலே இருந்த நம்முடைய உழவர் பெருமக்கள் ஒரு வணிகத்தை நடத்துவதிலே எவ்வளவு இடையூறை அனுபவித்திருக்கிறார்கள் என்பதை விநாயகமூர்த்தி ரொம்ப அழகா இதில் சொல்றார். இதை நீ தயவு செய்து நாம் எல்லோரும் படிக்கணும். ஏன்னா ஏதோ சமூக நீதி என்றால் அரசு பதவிகளில் இளநிலை உதவியாளராக ஆசிரியராக போவது மாத்திரம் அல்ல, வாழ்வியில் வாழ்க்கையின் சகல துறைகளிலும் கீழே இருக்கிறவர்கள் மேலே வர வேண்டும், அவரவருக்குரிய பங்கை அவரவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதை பெற வேண்டும் என்பதுதான் சமூக நீதியினுடைய முழு கனபரிமாணம். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சிருச்சா, ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலை கிடைச்சிருச்சா, அதான் சமூக நீதி என்று அல்ல. நான் எதற்காக இதை சொல்றேன்னா, நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி மிகச்சிறப்பான இரண்டு கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். ரொம்ப நல்லா எழுதியிருக்கார், ரொம்ப ரொம்ப நல்லா இந்த கட்டுரை எழுதியிருக்கிறாரு. ஐயாவுடைய முழு கனபரிமாணமும் அதில் வரல, ஆனாலும் அவர் பெற்ற அந்த அனுபவத்தை மிகச்சிறப்பாக அதில் அவர் பதிவு செய்திருக்கார். மருத்துவர் ஐயா என்னதான் பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில் அப்படின்னா, ஐயா சொன்னதுதான், ஊர்கா பானையை குலுக்கி ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு புதிய கொள்கையாக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நீண்ட காலமாக உண்டு. அதை குறித்து தான் எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கார். ஆனால் இடையில தேர்தல் அரசியலில் பல்வேறு தொய்வுகள் நடக்கும், அது வரதான் செய்யும். ஆனாலும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள், படித்தவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கான அடித்தளத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க உத்தரப்பிரதேசம் இந்தியாவிலேயே பெரிய மாநிலம். அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்று சேர்ந்து இந்தியாவே ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது உத்தரப்பிரதேச மக்கள் மட்டும் கன்சி ராம் என்று சொல்லி அங்கே ஆட்சியை பிடித்தார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சாத்தியம் என்கிற பொழுது தமிழ்நாட்டிலும் அது சாத்தியம்தான்.
அப்பதான் இந்த சமூக நீதி குறித்த போராட்டங்கள் குறித்தெல்லாம் அவர் ரொம்ப ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து இந்த சமூகம் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கு, தான் கூட இருக்கிற சொந்தக்காரங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த விவசாயிகள் எவ்வளவு சிரமப்படுறாங்க, எல்லாத்த பற்றி எழுதியிருக்கிறார். எனவே வெறும் வறுமை சித்தரிப்போடு மட்டும் அவர் நின்று இல்லை, இதற்கு பரிகாரமாக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டும். அப்படி நடத்தியவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் என்று மிக அழகாக கோர்வையாக இந்த புத்தகத்தை அவர் கொண்டு வந்து நிறுத்துறார். இதை நீங்கள் அருள் கூர்ந்து பெரியவங்க சிறியவங்க அத்தனை பேருமே இதை படிக்கணும், தொடர்ந்து மீண்டும் மீண்டும் படிக்கணும். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தொய்வு இருக்கிறது. எனவே நாம் அதை அதை படிக்கணும். இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, இடஒதுக்கீடு போராட்டம் மிக முனைப்பா இப்போ தேர்தல் வருது வருது. நம்முடைய வீரபத்திர படையாட்சி பற்றி சொல்லணும். அவர் அவரை பற்றி இதில் ஒரு மிக அழகான கட்டுரை வந்திருக்கு, ரொம்ப சிறப்பான கட்டுரை. அவர் அவரை நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக எனக்கு தெரியும். அப்படி எளிய மனிதர்களிலிருந்து எல்லாரும் மூன்று தலைமுறை, அவங்க செங்குட்டுவனுடைய அப்பா அவருக்கு ஆசிரியர், அப்புறம் செங்குட்டுவன், இப்படி யாரையுமே அவர் விடுபடலை. எளியவர்கள் வலியவர்கள் பெரிய ஆட்கள் என்று பார்க்காமல், டைம் ஆயிடுச்சா, அத்தனை பேரையும் இந்த புத்தகத்தில் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. ஒரு முன்மாதிரியான புத்தகம். ஒரு இளைஞன், நடுநாட்டு இளைஞன் வாழ்க்கை வரலாற்றை எழுதினால் எப்படி எழுத வேண்டும் என்கிற ஒரு முன்தடம், முன்னேறு பிடித்த புத்தகமாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது. நான் மிகுந்த பணிவோடு ஒரே ஒரு கருத்து சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த ஏன்னா இந்த தினப்புரட்சி இப்போ அவர் சொல்றார் வி கே மார்ட்டில் விட அந்த அனுபவங்கள், நாம் அந்த அனுபவத்திலிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பின்னாடி போவோம். தினப்புரட்சி நாளேடு நம்மால தொடர்ந்து ஆதரிக்கப்படலை. தமிழ் ஓசை பத்திரிகையை நாம தொடர்ந்து வாங்கல. ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இந்தியாவிலேயே ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்த ஒரே நாளிதழ் தமிழ் ஓசை தான். நாம வாங்கணுமா யாராச்சும்? இல்ல. மக்கள் தொலைக்காட்சியை தினமும் திறந்து பத்து நிமிஷம் பார்த்துட்டு மூடுங்க. பார்க்கலனாலும் பரவாயில்ல, திறந்துட்டு மூடுங்க. அந்த தெருக்கூத்து கலைஞனுக்கு செய்கிற மரியாதையாக அது இருக்கும் குறைஞ்சபட்சம். நான் வீட்டில் இருக்கும்போது அதை அந்த ஆன் பண்ணிடுறது. ஏன்னா கூத்து மேலே எங்களுக்குள்ள பிரியம், அது வேற. எல்லாருமே நடுநாட்டில் கூத்து நம்முடைய திரௌபதி அம்மன் கோயிலாண்ட பார்த்துருப்போம். அது மாதிரி. அப்ப விகே இப்போ என்னன்னா, tamilnadu முழுவதும் தினப்புரட்சி ஏன் தொடர முடியல, தமிழ் ஓசை ஏன் தொடர முடியல, மக்கள் தொலைக்காட்சி எப்படியோ போராடி கொண்டிருக்கிறது. அதனுடைய அகம் புறம் என்றெல்லாம் நம்முடைய பெருங்கவிஞருக்கு தான் தெரியும். எனவே நாம் எல்லோரும் சேர்ந்தா மட்டும்தான் புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி கொள்ள முடியும். அதற்கு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. முன்னேறிய சமூகம் பயிலரங்கத்திற்கு போகாமலே இந்தியா முழுவதிலும் ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க. ஆனா அடித்தளத்து மக்களுக்கு ஆயிரம் பயிலரங்கு நடத்தினாலும் நாம் சிந்திக்க மறுக்கிறோம், ஒன்றுபட மறுக்கிறோம், விழிப்புணர்வு பெற மறுக்கிறோம், ஆதரிக்க மறுக்கிறோம். நேச முரண்பாடுகள் உண்டு, எல்லாருக்கும் இருக்கும். உள்ள பேசி தீர்க்க வேண்டிய முரண்பாடுகளை பெரிதாக ஆக்கி நாம் என்ன செய்யறோம்? சிக்கல் பண்ணிடுறோம். அதுதான் சிக்கல். பூனை, பெரிய பூனை, தாய் பூனை தனது குட்டி பூனையை எடுத்துக்கொண்டு போய் வேற இடத்துல வைக்கும் பொழுது தனது வாயால கவ்விக்கிட்டு போய் ஒரு இடத்துல வைக்கும். அப்ப காயமே படாது. ஆனா எதிரி வந்துட்டா அந்த தாய் பூனை கடுமையா சண்டை போடும், அப்ப காயப்படும். எனவே அந்த அணுகுமுறையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கீழே இருக்கிறவர்கள், அது எந்த சமூகமாக இருந்தாலும், அப்பதான் நாம முன்னேற முடியும் என்பதைத்தான் இந்த புத்தகத்தில் அவர் ரொம்ப வேதனையோடு சொல்லுகிறார், விமர்சனமும் சொல்லுகிறார். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, நம்முடைய ஐயா ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்க உட்கார்ந்திருக்கிறார். அவரை பற்றி ஒரு மிக அருமையான கட்டுரை, அதை நீங்கள் தயவு செய்து படிக்கணும். அது இந்த பகுதியில அவருடைய அணுகுமுறை என்பது தொடக்க காலத்தில் இருந்து இணக்கமான அணுகுமுறை, மிக அரசியலில் ஆரம்ப சுவற்றில் இருந்து இன்றைக்கு அடிநிலையில் இருந்து இன்றைக்கு மாவட்ட சேர்மனாக, டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக உயர்ந்திருக்கிறார் என்றால், தன்னை சுற்றி இருக்கிற சகல சமூகத்தவரையும் அன்போடு அரவணைத்து இணக்கமாக இருந்து முன்னேறியவர். அதுதான் அவருடைய வெற்றியுடைய ரகசியம். எனவே அதையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்று கோலியனூர்ல அந்த சாலை மறியல் போராட்டத்தில் மூன்று சடலங்கள் எடுக்கப்பட்டது. நான் இங்கிருந்து நடந்தே போய் அதில் கலந்துக்கிட்டவன். ஏன்னா என்ன நடந்தது என்பதை நேரடியாக பார்ப்பதற்காக. எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அவ்வளவு பெரிய இடஒதுக்கீடு போராட்டம் நடந்து முன்னேறி இன்னைக்கு இடையில அதுக்கு மிகப்பெரிய தடைகள் வந்திருக்குது. தமிழக ஒரு மாநில அரசை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு வேலை வாய்ப்பு என்பது குறைஞ்சிடுச்சு. பாருங்க, இப்போ ஒரு மூன்று ஆண்டுகள் ஆகுது, ஒரு முறை தான் அவங்க டிஎன்பிஎஸ்சி நடத்திருக்கிறாங்க. அதில் தான் நம்ம போட்டி போட முடியும். ஆனால் ஒன்றிய அரசில் தான் லட்சக்கணக்கான வேலை இடங்கள் இருக்குது. அந்த ஒன்றியத்தில் இருக்கிற அரசு அடிப்படையில் இன்றைக்கு இருக்கிற பாஜக சமூக நீதிக்கு எதிரான கொள்கையை தனது தலையாய கொள்கையாக வரித்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி என்பதை நான் தயவு செய்து பணியோடு உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அடிப்படையே என்னன்னா, இடஒதுக்கீட்டுக்கு சமூக நீதிக்கு ஜாதியின் பெயரால் ஒடுக்கப்பட்டவர்கள், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், படிக்கக்கூடாது என்று ஒதுக்கப்பட்டவர்கள், படித்தால் ஈயத்தை காய்ச்சி காதல ஊத்தணுங்கிறது உண்மையிலே எழுதியிருக்காரு. ஈயத்தை மட்டும் இல்ல, அரக்கையும் காய்ச்சி ஊத்த சொல்லியிருக்கான் அந்த காலத்துல. மனு தர்மத்துல மிக தெளிவாக இருக்குது. இப்படி ஐயா சொன்னார்ல சுக்கா மிளகா புத்தகம், அந்த புத்தகத்துல இது தெளிவா இருக்கு. ஐயாவுடைய புத்தகத்தை முழுக்க படிச்சிருக்கிறேன். அப்படி இருக்கிற பொழுது இன்றைக்கு ஒன்றியத்துல அவர்கள் ஆதிகாலம் முதல் கொண்டு ஜாதி ரீதியான ஒடுக்குமுறைக்கு ஜாதியை சொல்லி இடஒதுக்கீடு என்பதுதான் சமூக நீதியினுடைய அடித்தளமே. எந்த ஜாதியை காட்டி பாகுபாடு காட்டி எங்களை நீங்கள் அடக்கி ஒடுக்கி படிப்பு இல்லாமல் வேலை இல்லாமல் எங்களை உடல் உழைப்பு தொழிலாளியாக மட்டுமே வைத்திருந்தீர்களோ, எனவே அந்த ஜாதியின் அடிப்படையில் ஒதுக்கீடு கேட்கிறோம் என்பதுதான் சமூக நீதியினுடைய அடித்தளம்.
ஆனால் இன்றைக்கு இருக்கிற பாஜக என்ன சொல்கிறது என்றால், பொருளாதார அடிப்படை என்று சொல்லி, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லி, இந்த இடஒதுக்கீட்டில் வராத சமூகத்திற்கு பத்து விழுக்காட்டை ஒரு பத்து நாளில் கொடுத்து விட்டார்கள். இந்தியாவில் யாருமே போராடல. நரசிம்மராவ் ஏற்கனவே கொடுத்தார், அது தோற்கடிக்கப்பட்டது. மீண்டும் இன்றைக்கு நடக்கிற இந்த ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் அந்த பத்து விழுக்காடு மக்களவையில் ஒரு நாள் நிறைவேறுகிறது, மாநிலங்களவையில் அடுத்த நாள் நிறைவேறுகிறது, குடியரசுத் தலைவர் அடுத்த நாள் ஒப்பமிடுகிறார், உடனே நடைமுறைக்கு வருகிறது. ஆனால் மண்டல் குழு பரிந்துரை வருவதற்கு பல ஆண்டுகளானது என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்துடக்கூடாது. பத்து நாளில் பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வராத ஏழை ஜாதிகளுக்கு கொடுக்கிறார்கள், அதான் பத்து விழுக்காடு. எனவே மீண்டும் அந்த கூட்டம் புதுடெல்லியில் வந்து மீண்டும் உட்காருமானால் நம்முடைய சமூக நீதி போராட்டத்திற்கு அர்த்தமில்லாமல் ஆகிவிடும். அந்த வேதனையெல்லாம் நம்முடைய விநாயகமூர்த்தி அவர்கள் இங்கே மிகச்சிறப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, எல்லா வேலைவாய்ப்பு தரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தனியார் மயத்தில் இடஒதுக்கீடு இல்லாமல் இனி எதிர்காலத்தில் சமூக நீதி போராட்டம் நிறைவு பெற முடியாது. எனவே தனியார் நிறுவனத்திலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒரு புதிய மறியல் போராட்டத்தை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது என்பதை மிகுந்த பணிவோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அடுத்தது நீதித்துறை. இந்தியாவில் இருக்கிற நீதித்துறை இடஒதுக்கீடு சட்டத்தை பற்றிலாம் பேசுவானாம், தீர்ப்பு கொடுப்பாங்களாம். ஆனா நீதித்துறையில் இடஒதுக்கீடு இல்லை, நீதித்துறையில் சமூக நீதி இல்லை. அப்புறம் எங்கிருந்து சமூக நீதி கிடைக்கும்? இங்க பாடுபட்டு போனா உச்ச நீதிமன்றத்தில் அடிபட்டுடுது. எனவே நீதித்துறை உள்ளிட்ட தனியார் துறையிலும் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்த வேண்டியிருக்கிறது. சின்ன ஐயாவின் தலைமையில் அந்த போராட்டத்தை மீண்டும் எழுச்சியோடு கொண்டு செல்வோம். அப்படி கொண்டு செல்கிற பொழுது ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்று சேர்ந்து தொடர்ந்து போராடினால் வெற்றி கிடைக்கும். விநாயகமூர்த்தியை போல நாமும் வெற்றி பெற முடியும் என்கிற அந்த உணர்ச்சியை இந்த புத்தகம் தருகிறது. எனவே விலை கொடுத்து வாங்குங்கள், வெற்றியாளர்களை பாருங்கள். இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை நான்கு பெருமக்கள் எழுதியிருக்கிறார்கள். நம்முடைய ஐயா துணைவேந்தர் ஐயா வெற்றியாளர் என்று மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறார். நம்முடைய பெருங்கவிஞர் பாஸ்கர் அவர்கள், ஜெயபாஸ்கர் அவர்கள் ஒரு ஆய்வுரையை நிகழ்த்தியிருக்கிறார். நம்முடைய பழமலை ஐயா அவர்கள் இது வலை தூண்டில் என்று மிக செறிவான ஒரு முன்னுரையை எழுதியிருக்கிறார். நம்முடைய புள்ளியியல் உதவி இயக்குனர் அவர்களும் மிக அழகாக எழுதியிருக்கிறார். எனவே இந்த அறிஞர்களுடைய முன்னுரைகளை படிப்பதற்கும், அறிஞர்கள் எப்படி முன்னேறினார்கள் என்பதை படிப்பதற்கும், விநாயகமூர்த்தி எப்படி முன்னேறினார் என்பதை உணர்வதற்கும், நம் வீட்டு பிள்ளைகள் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை படிப்பதற்கும் ஒரு வரலாற்றாக இந்த புத்தகம் இருக்கிறது. எனவே வரலாற்றை படிப்போம், வரலாற்றில் இடம் பிடிப்போம். நன்றி, வணக்கம்.